Thulam ராசி. துலாம் ஒழுக்கம், உயர்வு, உயிரினும் ஓம்பப்படும், மிக திறமை, ஞானம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு, எல்லாத்தையும் இழக்கக்கூடியது. பேச்சு, திறன், செயல் எல்லாம் வாங்கக்கூடியது. சனீஸ்வரர் உச்சம் பெறக்கூடியது. கண்டிப்பாக ராசி கட்டமும் நவாம்ச கட்டமும் பார்க்கணும். கண்டிப்பாக ராசி கட்டம் நவாம்ச கட்டத்தை பார்க்கணும். எப்படி இருக்குன்னு தேடுங்க. உங்களுடைய தொழிலுக்கு என்ன பெண்கள் சம்பந்தப்பட்ட, உங்கள் துலாமுக்கு பெண்கள், அழகு, ஆபரணம், டெக்ஸ்டைல்ஸ், ஜவுளி, வைரம், வைரம், நடனம், இசை, நாட்டியம். அடுத்தது என்ன? கார், அம்பாஸ்டர் கார் இல்லைங்க, சாதாரண கார், ஓலா, பெரிய M M W, B M W, Audi car, அழகு, கண்ணாடி, மீடியாக்கள், கேமராக்கள், அழகு சம்பந்தப்பட்டது. அந்த அந்த அதனுடைய தாக்கங்கள் கொஞ்சமா இருந்தா தான் வர முடியும். அந்த சுக்கிரனுடைய தாக்கங்கள், புதனுடைய தாக்கங்கள் இருந்தா தான் சினி ஃபீல்டுக்குள்ள போக முடியும். அது சின்ன துறையா பெரிய துறையா எதாவது உள்ள போகணும்னா அந்த அந்த மேக்கப்புங்கிற பாத்தீங்களா, மேக்கப்புங்கிறது அழகு தானே, அதை பற்றி ஏதோ அந்த ரிலேட்டடா இருக்கணும். அப்படி இருந்தா தான் அங்க போக முடியும். அப்படிப்பட்ட தொழில் கண்டிப்பாக உச்சபலம் பெற்ற உங்க உங்களுடைய ராசிநாதன் உங்களை பார்க்கிறார், அது ஒரு பிளஸ் பாயிண்ட். உங்க ராசிநாதன் உங்களை பார்க்கிறார். அடுத்து உங்களுக்கு குரு சனி வக்கரத்துல வரப்போறார். அப்ப சனி வக்கரத்துல வரப்போறார், அப்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஆக கண்டிப்பாக துலாம் ராசி நேயர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய காலங்கள் கண்டிப்பாக இப்ப உங்களுக்கு ஏற்கனவே குரு பார்த்துட்டு இருக்காரு. குரு அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, மிதுனத்துல இருந்து அஞ்சு, எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு தான் குரு அதிசாரம். அப்ப உங்க ராசிக்கு குரு பார்க்க முடியாது. ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடம் வந்துடுறாரு. உங்க இடத்துக்கு பத்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு. இப்ப பாக்குறாரு, இப்ப பாக்கியத்துல இருக்காரு. அஞ்சுன்னா ஒன்பது தானே, ஆறுன்னா எட்டு தானே. அப்ப பாக்கியத்தை பார்க்கிறார். அப்ப கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த பதிமூணு வக்கர சனி வக்கர வரையும் தைரியமா இருக்கும். சனி வக்கர வரையும் தைரியமா இருக்கும், பயப்பட வேண்டாம். சனி வக்கரம் முடிஞ்சோடனே அப்புறம் பாரு, ரைட்டுங்களா? அப்ப வழிபாடு துலாம் ராசி நீதி சக்கரத்தாழ்வார், அதே மாதிரி பெருமாள் வந்து பெருமாள் இருக்கக்கூடிய அது என்னது வாமன அவதாரம், வாமன அவதாரம், ஸ்ரீசைலம், அகோபிலம், அகோரமூர்த்தி பார்த்தீங்களா, அகோரமூர்த்தி. அதே மாதிரி சக்கரத்தாழ்வார்ல பின்னாடி இருப்பார் பாருங்க லட்சுமி நரசிம்மர், நூத்தி எட்டு ஏலக்க மாலை, நல்ல பண்டு சுத்து, ஆறு நெய் தீபம், ஒரு பன்னெண்டு சனிக்கிழமை, ஒரு நாற்பத்தெட்டு சனிக்கிழமை உங்களுக்கு என்ன தேடுதல், என்ன கொடுத்த கடன் வரல, கொடுத்த கடன் தானே இப்ப நிறைய இருக்கு, கொடுத்த கடன் நிறைய இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட இடம் எல்லாத்தையும் நீங்க ஜெயிச்சு ஜெயிச்சு வரணும். அப்படி வந்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு இது ஒரு வெற்றி படிக்கட்டாக மாறும் என்பதை மாற்றுக்கிறது. ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நேரங்கள் கொஞ்சம் மத்தியம பலன், அதனாலதான் சொல்றேன். கேட்டுங்களா? ரைட்.